தாம்பரம் முதல் சென்னை கடற்கரை வழி உள்ள பேருந்து வழித்தடத்தில் கூடுதலாக நாளை 150 பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரயில்வே பராமரிப்பு பணிகள் காரணமாக நாளை காலை 10:30 மணி முதல் மாலை 3:30 மணி வரை கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன. ரயில்வே பராமரிப்பு பணியின் காரணமாக அந்த வழித்தடத்தில் நாளை குறிப்பிட்ட அந்த நேரத்தில் ரயில்கள் இயக்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த வழித்தடத்தில் 150 கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்படும் அப்படின்னு போக்குவரத்து துறை அறிவித்திருக்கிறது. காலை 10:30 மணி முதல் மாலை 3:30 மணி வரை இந்த பேருந்துகள் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தாம்பரம், கிண்டி, தியாகராய நகர், சென்ட்ரல், சென்னை கடற்கரை வழித்தடத்தில் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும். பராமரிப்பு பணிகள் காரணமாக நாளை சென்னையில் 44 புறநகர் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கூடுதலாக 150 பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அறிவித்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.